இன்னைக்கு துரைமுருகன் ஒரு வார்த்தை பேசிட்டாரு மீட்டிங்ல. ராஜராஜ சோழன் காலத்துல வந்து ராஜேந்திர சோழன் வந்து அமைச்சராயிட்டாரு, அதே மாதிரிதான் வந்து உதயநிதியும் வந்து சிஎம் ஆவாருன்ற மாதிரி சொன்னாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மன்னராட்சி, இது மக்களாட்சி. அது மன்னராட்சி, இது மக்களாட்சி. மக்களுக்கான ஆட்சி, யார் வேண்டுமானாலும் வர வேண்டும். அதிமுக அப்படி யாரும் இல்லையே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, அது பிறகு ஒரு சாதாரண ஏழை விவசாயி இன்னைக்கு எடப்பாடி வந்திருக்கார். இப்படி ஒரு குடும்பம் மதிப்புக்குரிய கலைஞர், மதிப்புக்குரிய நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் மதிப்புக்குரிய நம்முடைய துணை முதலமைச்சர், இப்படியே போயிட்டு இருந்தா நாட்டு மக்களுக்கு என்னென்ன கிடைக்கும்? இப்போ இந்த கேள்வி, இவ்வளவு பிரச்சனைகள் இந்த கிராமத்து மக்களுக்கே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பது மன்னர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி வேண்டாம்.
போலாம்.
சார் சார் சார், அதிமுகவை ஒருங்கிணைக்கிற முயற்சியில வந்து பாஜக தான் என்னை அழுத்துதுன்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு சார்.
சார்
அவர் வந்து நிதியமைச்சரவே பார்த்திருக்காரு. ஆனா நீங்க வந்து யாரை பார்த்தாருன்னு நீங்க கேட்டிருக்கீங்க.
நீங்க தான் சொல்லுங்க நிதியமைச்சரை பார்த்தோன்னு, அவரு சொல்லலையே.
இல்ல, நிதியமைச்சரை போய் பார்த்தாருல.
அது நீங்க தான் சொல்றீங்க.
இல்ல சார், அவர் பார்த்தது சந்திப்பு நடந்ததே எல்லாருக்கும் தெரியும்ல.
எங்களுடைய இல்ல
நீங்க வந்து யாரு?
இல்ல அது எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் யாரை பார்த்தார்கள், என்ன பேசினார் என்பது எனக்கு தெரியாது. நான் நேற்றே அதற்கு பதில் அளித்து விட்டேன்.